வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். தீவிர ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர் ஒருவர். அவர் வந்து நடுத்தர வயது, உடல் நலம் வந்து அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாம். எப்பவுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அவர்களை பற்றிய நூல்கள் படிப்பது, அவர்கள் பற்றிய பதிவுகளை பார்ப்பது, அவர் வந்து அடிக்கடி ஆசிரமம் போகிறது, தியானக்கூடம் போகிறது, இப்படி வந்து அவர் வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். எந்த ஒரு விஷயத்திலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்வார். அதே மாதிரி கடிதம் எழுதுவது, காணிக்கை அனுப்புவது, இதெல்லாம் தவறாமல் அவர் செய்து வந்தார். நல்ல ஒரு ஆக்டிவாக இருந்தார். நல்லா இருந்த அவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டது. மருத்து மருந்துகளை சாப்பிட்டு கொண்டு சில நாட்கள் போன் நகர்ந்தன. திடீரென்று ஒரு நாள் அவருக்கு வந்து ரொம்பவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரால் நடக்கக்கூட முடியலை. யூரின் போகலை, மோஷன் போகலை. அவருக்கு நாளாக போ வர வயிறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமெல்லாம் அப்படியே ஊதிக்கிட்டு வர மாதிரி அவர் உணர்ந்தார். காலில் கொஞ்சம் வீக்கம் இருந்தது. அவரால் நடக்க முடியவில்லை. உடனே வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. மருத்துவர் பார்த்து நிறைய எல்லாம் நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க அவங்களுக்கு. மருத்துவர் வந்து மனைவியை அழைத்து சொல்கிறாங்க, ஏற்கனவே அவருக்கு ஒரு கிட்னி வந்து செயலிழந்து விட்டதா என்று கேட்குறாங்க. ஆமாம், அவருக்கு வந்து ஏற்கனவே ஒரு கிட்னி வந்து செயலிழந்து தான் இருந்தது. இப்போ இன்னொரு கிட்னியும் பழுதடைந்த நிலையில் உள்ளன. அதனால் உடனே வந்து அவருக்கு வந்து கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப சீரியஸான கட்டத்திற்கு போய்விடுவார் என்று சொல்கிறாங்க. மனைவி வந்து இதை கேட்டதும் அவன் வந்து கதறி அழுகுறான், என்ன செய்கிறதுன்ட்டு. அந்த ஒரு கணம் அவன் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நினச்சி கதறி அழுது பிரார்த்திக்கிறான். அவளால் ஒன்றும் செய்ய முடியல, என்ன பண்ணுறதுன்னு அவளுக்கு புரியலை. அவர் க கணவரிடம் வருகின்றார். கணவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத, என் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எனக்கு துணை இருப்பாங்க, அதற்குரிய வழியை அவங்க சொல்லுவாங்க, எப்பவுமே என்னை வந்து அவங்க பாதுகாப்பாங்க, அதனால் நமக்கு எப்பவுமே அவங்க பாதுகாப்பு இருக்குன்றதை நீ உணர்ந்துக்கோ அப்படின்ட்டு மனைவிக்கு வந்து அவர் வந்து ஆறுதல் வார்த்தை சொல்கிறாரு. அன்று இரவு வந்து அவர் படுத்திருக்காரு. படுத்துட்டு இருக்கும்போது ஐசியூவில் வச்சுருக்காங்க. அவர் படுத்துட்டு இருக்கும்போது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வராரு. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்துட்டு அவர் காலில் வந்து அந்த கட்டை விரல், அவர் அசைவற்று படுத்திருக்காரு. அவரால் ஒன்றும் செ எழுந்திருக்க முடியாது, திரும்ப முடியாது, ஏன்னா வயிறு ஊதி இருக்கு, நடக்க முடியாது, யூரின் மோஷன் எதுவுமே அவருக்கு போக முடியாது. அதற்கு உரிய வழிகள் ஆஸ்பத்திரியில் செஞ்சுருந்தாங்க. அவர் இப்படியே கால்கள் நீட்டி படுத்திருந்தார். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து அந்த கட்டை விரலை சிறிது அசைத்து விட்டு செல்வதை அவர் உணர்ந்தார். உணர்ந்தோடனே அவர் விழிப்பு தட்டியது, பார்த்தா விடிஞ்சிடுத்து. இவருக்கு வந்து சர்ஜரி பண்ணணும், அப்படி மாற்று கிட்னி கிடச்சா உடனே பண்ணணுன்ட்டு டாக்டருங்க பேசுகிறாங்க. இவருக்கு வந்து மோஷனும் யூரினும் ஆட்டோமேட்டிக்காக வந்து செய செயல்பட ஆரம்பித்தது. அதே மாதிரி வயிறு உபுசமாக உபுசமாக ஊதி இருந்தது அப்படியே வந்து வயிறு குறைஞ்சி நார்மல் ஆகிடுத்து. அவர் உடம்பில் ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி இருந்தது. அவர் எழுந்திரிச்சு உட்கார்ந்தாரு, நடக்க ஆரம்பித்தார். டாக்டர் வராங்க. வந்து பார்த்துட்டு அவர் வந்து என்ன, எப்படி நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க, உங்கள் வயிறு உப்புசம்லாம் சரியாயிடுச்சு, நல்லா இருக்கீங்க போல இருக்கு, மோஷனும் யூரினும் வா போய் நீங்கள் போன மாதிரி சிஸ்டர்ஸ்லாம் சொன்னாங்க, என்ன ஆச்சரியம் அப்படி என்று மறுபடியும் அவரை பரிசோதனை செய்கின்றார்கள். என்ன ஆச்சரியம் என்றால் மறுபடியும் பரிசோதிக்கும் பொழுது அவருடைய ஒரு கிட்னி வந்து நல்ல நிலையில் இருப்ப இருப்பதை வந்து உணர்ந்தார்கள். உடனே டாக்டர்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இதெல்லாம் தெய்வ செயல் என்று வேறு எதுவும் இல்லை என்று அவங்க வந்து நீங்கள் வணங்குற கடவுள் தான் உங்கள் கணவரை காப்பாற்றினார் என்று சொல்கிறாங்க. உடனே அவர் கணவர் மனைவி கிட்ட நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. அவங்க நன்றி உணர்வுடன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை கையெடுத்து கை கூப்பி அவங்க வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிட்டாங்க. இந்த பதிவு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நூலிலிருந்து படிச்சுட்டு நான் இந்த பதிவு உங்களுக்கு சொல் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும். நன்றி.